Welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்துங்க இட்லி மாவில் வந்து கார பணியாரமும் இனிப்பு பணியாரமும் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மாவு வந்து தனியாக அரைப்பாங்க பணியாரத்துக்குன்னு, நம்ம அதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. வீட்டில் இருக்க இட்லி மாவுலையே ரொம்ப சுவையான பணியாரம், இனிப்பு பணியாரம், கார பணியாரம் ரெண்டுமே 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்குறோங்க. இனிப்பு பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். ஒரு கப்பு வந்து இட்லி மாவு, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதுக்கு பாதி அளவு வந்து வெல்லம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஏலக்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பல்லு பல்லாக நறுக்குனா தேங்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து நெய் வச்சுருக்கேன். இது வந்து இனிப்பு பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள். கார பணியாரத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை பருப்பு வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கு. இது வந்து சின்ன வெங்காயம் அல்ல பெரிய வெங்காயம் கூட எதுவும் வெங்காயம், பச்சை மிளகா, பொடியாக நறுக்கிற கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சுருக்கு. இப்போ இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சு அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லத்தை வந்து அடுப்பில் போட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுறேங்க. அது நல்லா கரைஞ்சி வந்துடும். கரண்டி வச்சு கிண்டிக்கலாம். கரண்டி வச்சு அப்படியே கொஞ்சம் கிண்டி விடுவோம். கிண்டி விட்டோன்னா அது வந்து நல்லா கொதிச்சு பாகு வரட்டும். நம்ம இதுக்கு அதுக்கு பக்கத்தில் உள்ள அடுப்பை பற்ற வச்சு நான் வந்து தேங்காயை வந்து நெய் ஊற்றி வறுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் சேர்த்து மாவில் கலந்து ஊற்ற வேண்டியதுதான். நம்ம வந்து இந்த தேங்காய் போடுறேன். தேங்காய் போட்டுட்டு அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். இந்த அடுப்பையும் கொஞ்சமாக கம்மியாக குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ அதை கிண்டிக்கிட்டே வந்து அதுக்குள்ளே பாகு கரையிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து இங்கே வந்து தேங்காயை வந்து வறுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாவில் வந்து ஊற்றிக்க போகிறேன். மாவு வந்து ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ஏன்னா மாவு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிருந்தீங்கன்னா ரொம்ப லிக்விடாக போயிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியான பாகாக காய்ச்சி நம்ம வந்து இந்த வந்து இட்லி மாவில் ஊற்றிக்கேன். அப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காய் எடுத்து போட போகிறோம். அடுத்தது வந்து தேங்காய் எடுத்து அதில் போட்டுக்கலாம். தேங்காய் எடுத்து போட்டுட்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டு கலந்து நம்ம வந்து பணியாரக்கல்ல வந்து ஊற்ற போகிறோம். வந்து பணியாரக்கல் போட்டிருக்கேங்க. பணியாரக்கல்லில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து எண்ணெயை விட நெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா வாசமாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நெய் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து மாவை ஊற்றிக்கலாம். ஊற்ற போகிறேங்க. பணியாரம் மாவு வந்து ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். குட்டி குட்டியாக ஊற்றிட்டு நம்ம நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். திருப்பி போடுறேன் பாருங்கள். பஞ்சு பஞ்சாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு அரைக்கவே தேவையே இல்லை. நல்லா இட்லி மாவுலேயே பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா திருப்பி விட்றேன். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்மளோட பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து அதை எடுத்து ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கார பணியாரத்துக்கு வந்து மாவு மிக்ஸ் பண்ணுறோங்க. இந்த இருக்குது இட்லி மாவு இருக்குது. அதில் வந்து நான் வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாத்தையும் அப்படி போடுறேன். வதக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம், முதலே ஊற வச்சுருந்தோம்ல 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதை போடுறேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ஏன்னா இட்லி மாவுலேயே உப்பு இருக்கும், நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். அதனால் அதை நம்ம அப்படியே கலந்துட்டு நம்ம வந்து பணியாரத்தை ஊற்ற வேண்டியதான்.
இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெயே ஊற்றிக்கலாங்க. ஏதாவது ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாவை ஊற்றலாம். தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம ரெண்டையுமே வீட்டில் இருக்க மாவை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ரெண்டு சைடும் வெந்துருச்சு. நான் வந்து எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.